உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான பதிவுச் சட்டத்தில் கொண்டு வந்துள்ள பிரிவு 77A சட்டப்படி செல்லுமா? மேலும் இந்த 77Aயின் கீழ் இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு, அதாவது 16/8/2022க்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்கள் மட்டுமே ரத்து செய்ய முடியுமா, அல்லது இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட மோசடியாக பதியப்பட்ட அந்த மோசடி பத்திரங்களையும் ரத்து செய்வதற்கு இந்த சட்டத்தின் பிரிவு 77Aயின் கீழ் மாவட்ட பதிவாளருக்கு புகார் மனு செய்து அதனை மாவட்ட பதிவாளர் ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறதா என்பதை விசாரணை செய்து உத்தரவு பிறப்பிப்பதற்கு தனி நீதிபதி அவர்கள் 2 நீதிபதிகள் அடங்கிய லார்ஜர் பெஞ்சுக்கு மாற்றம் செய்திருந்தார். மேற்படி அந்த வழக்கினுடைய விசாரணை இன்று 2:15 மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. மாண்புமிகு நீதியரசர்கள் எஸ்.எஸ். சுந்தர் ஜே மற்றும் என். செந்தில்குமார் ஜே அவர்கள் முன்பாக மதியம் 2:15 மணிக்கு இந்த 77A பிரிவின் கீழ் புகார் மனு செய்து மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு செய்து மேற்படி அந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்க கோரியோ அல்லது அந்த மாவட்ட பதிவாளர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய சொல்லியோ மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த ரிட் வழக்குகள் அனைத்தும் பேச் வழக்குகளாக இன்று மதியம் 2:15 மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைய விசாரணையை பொறுத்தவரை மூத்த வழக்கறிஞர் அவர்கள் இந்த பதிவுச் சட்டம் பிரிவு 77A மற்றும் 77B முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றே அவர் வாதிட்டார். மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது என்றும், ஒருவேளை உண்மையான சொத்தின் உரிமையாளர் பாதிக்கப்பட்டால் எவ்வாறு அவர் இழந்த பணத்தை மீட்பது என்றும், அதேபோல மாவட்ட பதிவாளர் தன்னிச்சையாக அவர் உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என்றும், மேலும் மாவட்ட பதிவாளர் அவர் ஒரு லீகல் பர்சன், ஒரு சட்டம் தெரிந்த ஒரு நபர் கிடையாது என்றும், அவர் வேறொரு டிகிரி படித்திருந்து மாவட்ட பதிவாளராக பதவி உயர்வு பெற்று இருக்கும் பொழுது சொத்திற்கு யார் உரிமையாளர் என்பதை அவரால் விசாரணை செய்து ஒரு உத்தரவு பிறப்பிக்க முடியாது, அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்க கூடாது, நீதிமன்றங்கள் மட்டுமே ஒரு சொத்திற்கு யார் உரிமையாளர் என்பதை விசாரணை செய்து உத்தரவு பிறப்பிக்க முடியும். இவ்வாறு மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டால் அவர் அதை தவறாக பயன்படுத்தக்கூடும். எனவே இந்த சட்டம் பிரிவு 77A மற்றும் 77B கீழ் முறையாக பதிவுச் சட்ட விதிகளில் மாற்றம் கொண்டு வந்து இந்த பிரிவு 77A மற்றும் 77B எவ்வாறு விசாரணை செய்ய வேண்டும், அதனுடைய லிமிட்டேஷன் மற்றும் மேல்முறையீடு மற்றும் சட்ட அறிவிப்பு, உத்தரவு, பாதிக்கப்பட்டோர் பெற வேண்டிய நிவாரணம், இதையெல்லாம் பற்றி இந்த சட்டத்தில் முழுமையாக இல்லை என்று மூத்த வழக்கறிஞர்கள் மாண்புமிகு நீதியரசர் முன்பாக வாதிட்டார்கள். அதன் பிறகு இன்று நடைபெற்ற விசாரணையில் மிக முக்கியமாக சொத்தினுடைய உரிமையாளர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கும் மேற்படி அந்த டைட்டில் டீட், அதாவது ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்பட்டோ அல்லது மோசடி பத்திரம் இல்லாமல் ஒரு பத்திரம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அந்த பத்திரமானது மோசடி பத்திரமா என்பதை தீர்மானிப்பதற்கு மேற்படி மாவட்ட பதிவாளர் லீகல் பர்சன் கிடையாது என்றும், அவர் மாவட்ட பதிவாளர் அவர்கள் பொதுவாக அவர் வேறொரு டிகிரி முடித்திருக்கும் பொழுது அவரால் ஒரு சொத்தினுடைய உரிமையாளர் யார் என்பதை எவ்வாறு விசாரணை செய்து தீர்மானிக்க முடியும்? சட்டம் படித்து சட்டப்படியான நீதிமன்றங்களுக்கு மட்டுமே மேற்படி ஒரு சொத்திற்கு உரிமையாளர் யார் என்பதை விசாரணை செய்து தீர்மானிப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் எவ்வாறு ஒரு பல கோடி மதிப்புள்ள ஒரு சொத்தினுடைய ஆவணம் போலியானது அல்லது அந்த சொத்தினுடைய ஆவணம் உண்மையானது என விசாரணை செய்து அவரால் உத்தரவு வழங்க முடியும்? அவர் சட்டம் படிக்காமலேயே அந்த ஒரு உத்தரவு பிறப்பிப்பார். கண்டிப்பாக சட்டம் படித்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வேறொரு டிகிரி முடித்திருந்தாலும் அவர் மாவட்ட பதிவாளராக இருக்க முடியும். அவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு மாவட்ட பதிவாளர் இந்த 77A பிரிவின் கீழ் ஒரு சொத்தானது மோசடி பத்திரம் என்பது எவ்வாறு விசாரணை செய்து கூற முடியும்? அவ்வாறு கூறும் பொழுது உண்மையான சொத்தினுடைய உரிமையாளர் பாதிக்கப்படுவார்கள். போனஃபைடு பர்ச்சேசர் என்று சொல்வார்கள். அவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்ய அதிகாரம் இருக்கும் பொழுது பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள சுமார் 1978 அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடியாக பதியப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை கூட இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு 2022ஆம் ஆண்டிற்கு பிறகு அந்த சொத்தின் உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட அந்த மனுதாரர் 90 வயது இருக்கும் பொழுது கூட இந்த சட்டத்தை ஒரு டூலாக பயன்படுத்தி மாவட்ட பதிவாளருக்கு புகார் மனு செய்து 1978 அந்த காலகட்டங்களில் நடைபெற்ற மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு புகார் மனு அளிக்கும் பொழுது அதன் பிறகு தொடர்ச்சியாக சொத்துரிமை மாற்றம் செய்யப்பட்டு தற்பொழுது உண்மையான சொத்தின் உரிமையாளர் அந்த சொத்தை அனுபவிக்கும் பொழுது அவருடைய பத்திரம் ரத்து செய்யப்பட்டால் அவருக்கு யாரு காம்பன்சேஷன், அதாவது இழப்பீடு வழங்குவது, அதை எவ்வாறு பெறுவது, இது போன்ற சட்ட சிக்கல் இந்த சட்டத்தில் இருக்கிறது என்றும், மேலும் இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு மேற்படி தமிழக அரசோ அல்லது பதிவுத்துறை தலைவர் அவர்களோ பதிவு சட்டம் ரிஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ், அதாவது பதிவு சட்ட விதிகளில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. இந்த சட்டம் எவ்வாறு அமல்படுத்தப்பட வேண்டும், எவ்வாறு விசாரணை செய்ய வேண்டும், எந்த ஒரு ரூல்ஸ் அதாவது விதிகளும் இந்த சட்டம் கிட்டத்தட்ட கொண்டு வரப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் தற்போது வரை தமிழக அரசு எந்த ஒரு விதிகளையும் உருவாக்கவில்லை. அவர்கள் விதிகளை உருவாக்கி அதை ஆளுநர் அவர்களிடம் ஒப்புதல் பெற்ற பிறகே இந்த சட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வரும். இவர்கள் சுற்றறிக்கை மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது. சுற்றறிக்கைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் ஒருபோதும் சட்டம் ஆகாது என்றும், பதிவுச் சட்டத்தில் பிரிவு 69 கீழ் அந்தந்த மாநில அரசினுடைய பதிவுத்துறை தலைவர் அவர்கள் இந்த பதிவுச் சட்டத்தில் விதிகளை உருவாக்குவதற்கு அதிகாரம் இருக்கும் பொழுது இந்த பிரிவு 77A மற்றும் 77B கீழ் விசாரணை செய்வதற்கான அந்த விதிகளை தற்பொழுது வரை தமிழக அரசோ பதிவுத்துறை தலைவர் அவர்களோ எந்தவித மாற்றமும் செய்யவில்லை என்றும் மாண்புமிகு நீதியரசர்கள் முன்பாக தங்களுடைய வாதத்தை வைத்தார்கள். அதே போல மாண்புமிகு நீதியரசர்களும் அரசு தரப்பில் இந்த சட்ட பிரிவு 77A மற்றும் பிரிவு 77B கீழ் எவ்வாறு விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது, மேற்படி பாதிக்கப்பட்ட புகார்தாரர்கள் எதன் அடிப்படையில் இந்த புகார் மனுக்களை மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் கொடுத்துள்ளார்கள், இதுவரை விசாரணை செய்யப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தால் எதன் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இந்த சட்டப்பிரிவினுடைய நோக்கம் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த சட்டம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வாறெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அறிய வேண்டும் என்ற நோக்கில் அரசிற்கு சென்னை பதிவு மாவட்டம், திருவள்ளூர் பதிவு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் பதிவு மாவட்டத்தில் பொதுமக்களால் இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு பிரிவு 77A பிரிவின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அனைத்து புகார் மனுக்கள் மற்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தால் அந்த உத்தரவினுடைய நகல் அனைத்தையும் வருகின்ற 26/3/2024 அன்று விசாரணைக்கு இந்த வழக்கு வருகிறது, அன்று சமர்ப்பிக்க வேண்டும். அன்று அனைத்து புகார் மனுக்களையும் ஆய்வு செய்யப்படும். பொதுமக்கள் இந்த பிரிவு 77A கீழ் எவ்வாறு புகார் செய்துள்ளார்கள், எதன் அடிப்படையில் புகார் செய்துள்ளார்கள், அவர்களுடைய காரணம் என்ன, இதையெல்லாம் கருத்தில் கொள்ளப்படும் என்று மாண்புமிகு நீதியரசர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த புகார் மனுக்களையும் ஆய்வு செய்து மேற்படி மாவட்ட பதிவாளர்கள் இந்த பிரிவு 77A இந்த பிரிவின் கீழ் எவ்வாறு விசாரணை நடைபெறுகிறது, எவ்வாறு விசாரணை செய்கிறார்கள், எதன் அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கிறார்கள் என்பதையும் ஆய்வு செய்து இந்த மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் மீண்டும் அவர்கள் தங்களுடைய வாதத்தை வைப்பதற்காக அவர்கள் அட்ஜர்ன்மெண்ட் வாய்தா கேட்கும் பொழுது மாண்புமிகு நீதியரசர்கள் வருகின்ற 28/3/2024 அன்று இந்த சிட்டிங் முடிவடைகிறது. அதாவது 3 மாதங்களுக்கு ஒரு முறை சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் மாற்றம் செய்யப்படுவார்கள். அவர்கள் வேறொரு அமர்வுக்கு மாற்றம் செய்வார்கள். இந்த வழக்கை விசாரணை செய்த மாண்புமிகு நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் ஜே இந்த அமர்விலேயே விசாரணை செய்யப்பட்டு முடிவு ஏற்படுத்தப்பட்டு இந்த அமர்வினுடைய இறுதி நாளான 28/3/2024 அன்றே உத்தரவு பிறப்பிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதி விசாரணைக்காக 26/3/2024 அன்று இந்த வழக்கானது மறு விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கினுடைய இறுதி விசாரணையான 26/3/2024 அன்று அந்த விசாரணை முடிந்த பிறகு அந்த வழக்கினுடைய விசாரணை மற்றும் அதனை பற்றிய வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டு இந்த வழக்கு ஒருவேளை 28/3/2024 அன்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் உத்தரவின் சம்பந்தமான அந்த வீடியோவும் பதிவேற்றம் செய்யப்படும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.